நான் சொல்லட்டுமாக்கா? எங்களுக்கு புடவை பிசினஸ்லாம் இருக்கு. எங்க தெருவுலயே எங்களுக்கு மூணு கடை இருக்கு. நீங்க தயவு செஞ்சு என் கடைக்கு வாங்க, நிறைய டிஸ்கவுண்ட் தரேன். இப்பதான் நாம பழகிட்டோம் இல்லக்கா. நாம ரெண்டு பேரும் ஒரே காய்கறி கடையில தான் வாங்குறோம். காய்கறி கடையே ஒன்னா இருக்கும் போது நம்ம வாங்குற புடவையும் ஒன்னா இருக்கணும்ல.
நீ உன்னோட புடவைய வேற எங்கேயாவது போய் வித்துக்கோ, என்ன காய் வாங்க விடு. வா வா போலாம்.
எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல சண்டை போட்டு வந்த மாதிரியே இருக்கு. சரி வா கண்ணா, நமக்கு என்ன வந்துச்சு? கண்ணா, கண்ணா எங்க போனா? ஐயோ கண்ணா, கண்ணா எங்கடா போன? ஐயோ கண்ணா, ஐயோ என் கண்ணு, கண்ணா, ஐயோ என் புள்ளைய காணோம். என் புள்ளைய பாத்தீங்களா? என் புள்ளைய நான் இங்கதான் உட்கார வச்சிருந்தேனே. ஐயோ எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ என் புள்ள கண்ணா, ஐயோ கண்ணா, ஐயோ என் புள்ள, என் புள்ளைய நான் இங்கதான் உட்கார வச்சிருந்தேன், எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ கண்ணா, அம்மா விட்டு எங்கடா போன? ஐயோ என் புள்ள, ஐயோ நான் என் புள்ள கண்ணனை கூட்டிட்டு வந்து இங்கதானே உட்கார வச்சேன்.
என்ன என்னாச்சு?
நான் உண்மையில சொல்றேன், இந்த பர்ஸை கொண்டு வந்து, இந்த பையன் கொண்டு வந்து, என் புள்ளைய நான் தூக்கிட்டு வந்தேன். ஐயோ என் புள்ள எங்க போனான்னு தெரியலையே கண்ணா.
ஐயோ
ஐயோ
யாரு கண்ணா?
என்னம்மா ஆச்சு?
நான் என்ன பண்ணுவேன்?
எல்லாரும் கிளம்புங்க, இங்க இருந்து இடத்த காலி பண்ணுங்க.
என் புள்ள கண்ணு, என் குழந்தை எங்கடா தூக்கிட்டு போன? என் குழந்தை எங்கிட்ட திருப்பி கொடு, குடுறா.
யாரு கண்ணா?
ஐயோ இவன் இவன் என்னோட புள்ள, இவனை நான் தானே தூக்கிட்டு வந்தேன்.
இது ஒண்ணும் உங்க குழந்தை இல்ல.
கண்ணா என் புள்ள இல்லைங்கிறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? செத்த மீனாட்சி, செத்த. என்ன உணர்றீங்க? இந்த குழந்தை என் குழந்தை இல்லைன்னா வேற யார் குழந்தையா?
இந்த குழந்தை என் குழந்தை, இது என் குழந்தை, உங்க பிள்ளை இல்ல. இவனை எப்படி உங்க குழந்தைன்னு சொல்றீங்க? சொல்லுங்க. இவன் மேல உங்க பேர் எழுதியிருக்கா?
அடப்பாவமே,
இவன் கையில என் பேர் எழுதியிருக்கு. இவன் என்னுடைய குழந்தை.
என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்குதுங்க?
இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த கையில என்ன எழுதியிருக்கு பாத்தீங்கல்ல? கோபியோட சின்ன பையன். பாத்தீங்களா இல்லையா? நல்லா பாத்துக்கோங்க. இவன் என்னுடைய பெரிய புள்ள. இவன் கையில என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க, கோபியோட பெரிய பையன். உங்க குழந்தைய நீங்க வேற எங்கேயாவது விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த எலுமிச்சம்பழம் வாங்கின கடையில இருப்பான். புரிஞ்சுதுல்ல? நீங்க அங்க போய் உங்க குழந்தைய அங்க தேடுங்க.
ஐயோ ஐயோ என் புள்ள பெண்ணுல எழுதுறதுனால என்னோட புள்ள உன் புள்ளைய ஆயிட மாட்டான்.
பேரு தானே எல்லாத்துக்கும் முக்கியம். எலுமிச்சம்பழத்துல என் பேர் எழுதலைன்ன உடனே என்னுடைய எலுமிச்சம்பழத்தை என்னோடது இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பாத்தீங்களா? நீங்களே பாத்தீங்கல்ல, இந்த குழந்தையோட கையில என்னோட பேர் எழுதியிருக்கு.
இந்த குழந்தை உங்களுது தான் நிரூபிக்க உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஐயோ, எலுமிச்சை பழத்துக்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம் இல்லையா? இங்க பாரு, எனக்கு பயங்கரமான கோவம் வருது. என் பிள்ளைய கிட்ட திருப்பி கொடுத்துரு. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நான் மட்டும் நினைச்சேன் உன்னை இந்த இடத்துல காய்கறி கடையே வைக்க விடாம பண்ணிடுவேன். நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவன் ஏன் குழந்தை தான் நிரூபிப்பேன். அது
நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, போ. நல்ல ஆளு, நல்லா கத்து, என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. குழந்தைய மட்டும் உங்ககிட்ட தரமாட்டேன். நீ போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. மரியாதையா இங்கிருந்து போயிரு.
ஐயோ, நீ பண்றது அந்த கடவுளுக்கு அடுக்குமா? நீ விளங்குவியா? ஐயோ, நீங்களே பாருங்களேன், இந்த ஆள் பண்ற அடியை இதை பாருங்களேன். என்னோட புள்ளைய புடுங்கி வச்சுக்கிட்டான். ஐயோ, அவன் என்னோட குழந்தை, என் குழந்தைய புடுங்கி வச்சுட்டு என்கிட்டயே தர மாட்டேங்கிறான்.
ஐயோ, அந்த குழந்தையோட முகம் காய்கறி கடைக்காரர் மாதிரி தான் இருக்கு.
ஆமா, குழந்தையோட முகம் ஒத்து போகவே இல்லையே. இவ பொய் சொல்றான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, உங்க வாயெல்லாம் மூடிட்டு இருக்கீங்களா? உங்க புள்ள தொலைஞ்சா அப்பதான் உங்களுக்கு என் வலி என்ன தெரியும். நீங்களும் நல்லா இருப்பீங்களா? நாசமா போயிடுவீங்க. ஏய், ஒண்ணு நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன். ஒண்ணு நான் அத்தை, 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 என் குழந்தைய புடுங்கிக்கிட்ட அத்தை, சீக்கிரம் வாங்க.
பைத்தியக்காரின்னு நினைக்கிறேன்.
பைத்தியக்காரியா இருப்பா போல.
போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. ஆ, நீங்களும் கிளம்புங்க.